இதான் ரெண்டு.
சரி, துப்பார்க்கு சொல்லுங்க. துப்பார்க்கு.
துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி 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 மலை. இங்க வாங்க.
ஏ வெரி குட், அழகா வரைஞ்சிட்டீங்களே. எம் போடுங்க. எம். கெடுப்பதும்.
எப்போதும் கெட்ட
ஆ very good very good. தாம் இன்புறுவது. யாதானும். ஒருமைக்கண்.
மாடு மாட்டுக்குட்டி
ஏ very good very good very good. இது சொல்லுங்க. எண்ணென்ப. நன்றி மறப்பது. சத்தமா சொல்லுங்க. உதவி வரைத்தன்று. உதவி வரைத்தன்று.
உதவி மழை தந்து உதவி உதவி
இங்க பாருங்க, அம்மா காதுலே உள்ள சத்தமா சொல்லுங்க.
உதவி
வினைவலியும்.
தங்களை மாற்றமாய் துணைகளையும் தூக்கி செயல்
துன்னியார்.
துணியார் குற்றம் தூத்தும் அண்டைகள் மாற்று
சத்தமா. இலமென்று.
ஆசை இருப்பானை காணும் வந்து நல்ல
ஒருமையுள். சத்தமா சொல்லுங்க.
ஒருமை இல்லாமல் ஒருமை இல்லாமல் போல் அந்த கையாக்கி
சத்தமா சொல்லுங்க. ஆமை என்ன பண்ணுச்சு? ஆமை என்ன பண்ணுச்சு?
ஆமா,
ஆ
ஒரு தலை, ஒரு அஞ்சு தலை,
இல்ல, ஒரு தலை நாலு காலு.
தலை ஒரு நாலு காலு, அடை ஆய்ப்பு.
எப்ப அடக்கிக்கும்? எப்ப ஓட்டுக்குள்ள அடக்கிக்கும்?
ஆட்டம்பிச்சுன்னா வீட்டுக்குள்ள அம்மி வீட்டுக்குள்ள இழுத்துக்குவோம்.
ஆ
அது மாதிரி மனிதன் கண்ணு மூக்கு செவி செவி வாய் உடம்பு அந்த பொருளை உள்ள ஐக்கலேனும் செஞ்ச திருவள்ளுவர்.
ஆ உடம்பு ஆ அப்படி சொன்னாரா திருவள்ளுவர்? சரி.
இந்த மூணு மூணு தீமை கிட்ட முள்ளாத மாறாது நாளை நாட்டுப்பவது
தீயினால். தீயினால். சரி சரி, குட் குட். தீயினால். யாகாவாராயினும்.
யாகாவாராயினும் நாக்கா கக்காவாக்க சோகாப்ப தொழிற்பட்டு இனத்தை கொள்ளது.
சினத்தை. சத்தமா சொல்லுங்க, அம்மா கேட்கல. அணங்குகொல்.
மாடவர் மாலை வந்தங்கே.
யான்நோக்கும் காலை.
யான்நோக்கும் காலை நிறந்து.
அம்மா சத்தமா சொல்லுங்க.
யான்நோக்கும் காலை நான் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நோவும்.
சரி, நகும்னு முடிகிற இன்னொரு குறள் சொல்லுங்க. நகும்னு முடி, இங்க பாருங்க, அம்மா பாருங்க. நகுன்னு முடிகிற இன்னொரு குறள் பாப்பாக்கு தெரியும் தானே?
எடை மண்ண வனத்தான் சாய்த்து பூனங்களை மகத்தேனாகும்.
வஞ்ச மனத்தான். சரி, இங்க பாருங்க. பிறவி. சத்தமா.
பிறவி பெருங்கடல் நீந்துவன் நீந்த ஏகநதி சீதாரார்.
சரி, ஆ குட் குட் குட்.
மூணு.
அப்புறம் அந்த அறவாழி அந்தணன் சொல்லுங்க
அறவாழி அந்தணன் அறவாழி அந்தணன் தாய் செய்த தள்ள மனக்கவலை மாற்றல்லாதது.
சத்தமா. சிறப்பொடு.
ஏற்பாடு தள்ளாது கேப்பாடு
சத்தமா. தப்பு. சிறப்பொடு.
ஏற்பாடு கூட்டனுக்கு எல்லாரும் மருகை வந்ததுக்கு நீங்க
இந்த குணம் என்னும்
குணம் என்னும் உண்டாய் உண்டா
குன்றேறி நின்றார். அது தெரியுமா தெரியாதா? சரி, இந்த குறள் சொல்லுங்க. சுவை.
சுவை ஒரு சுவை ஒரு ஊதி ஓசை நாட்டம் என்றாய்ந்தி வாய்க்கு வன்பத்தேன் உலகு.
சத்தமா சத்தமா. செயற்கரிய. அம்மா சத்தமா சொல்லணும்.
நீங்க சொல்லுங்க, நான் என் காலில் விழுவோம். நீங்க சொல்லுங்க.
செயற்கரிய செய்வார் பெரியர். சொல்லு சாமி.
நீங்க சொல்லுங்க, காலில் விழுவோம்.
அம்மா காதுல உழுவுலையே.
பாப்பா காலில் நீங்க சொல்லுங்க.
சுவை செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
சொல்லுங்களா?
ஆ தற்காத்து சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. சரி. குழல் இனிது ஈன்றாள்.